வணக்கம். ரிஷபராசி சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றால் ரிஷபராசியான உங்களுக்கு எவ்வளோ பெரிய நன்மைகளை செய்வார் என்பதை பார்ப்பது தான் இந்த பதிவு. குறைந்தது ஐந்து மாதங்களாக வக்ரகதியில் இருந்த சனி பகவான், வக்ரம் என்றால் பின்னோக்கி செல்வது, பின்னோக்கி செல்வது என்றால் காசு பணம் நல்ல நிலையில் வந்து கொண்டிருந்தால் திடீர் தடைகள் ஏற்பட்டிருக்கும், வருமானம் குறைந்திருக்கும், குடும்பத்திலும் சரி வேலை செய்கின்ற இடத்திலும் சரி சில பிரச்சனைகள் வந்திருக்கும், உடல் நலத்தில் பாதிப்புகள் சிறிதளவு வந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு தசா சரியில்லைன்னா பெரிய பாதகமாகவும் இருந்திருக்கும். ஆனால் வக்ர நிவர்த்தி பெற்றால் அனைத்தும் மாற்றம் பெற்று நற்பலன்களை கொடுக்க ஆரம்பித்துவிடும். இதற்கு காரணம் கிரகங்கள் முன்னோக்கி செல்வதும் பின்னோக்கி செல்வதும் தான். இது சனி பகவானுக்கு மட்டுமல்ல, குரு பகவானுக்கும் நடக்கும், செவ்வாய் பகவானுக்கும் நடக்கும், புதன் சுக்கிரனுக்கும் நடக்கும். ஆனால் சூரியன், சந்திரன், ராகு கேதுக்கள் இவர்களுக்கு மட்டும் வக்ரம் என்பது கிடையாது, அதிசாரமும் கிடையாது. ஆனால் ரிஷபராசியான உங்களுக்கு யோகா காலம் ஆரம்பமாச்சுன்னு தான் சொல்லணும். யோகம் என்றால் கிரகங்கள் தருவது, நன்மை என்றால் கிரகங்கள் தருவது, அதிர்ஷ்டம் என்றால் கிரகங்கள் அமர்ந்த இடத்திற்கு தக்கவாறு பலன்களை கொடுப்பது. சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றால் சுய புத்தியில் வேகமாக நன்மைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார். அது மட்டுமல்ல, பதினோராம் இடம் என்பது முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நன்மைகளை செய்யக்கூடிய ஸ்தானம்னு நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த காலகட்டத்தில் ரிஷபராசியான நீங்கள் எதையும் சிறிதளவு கூட தவறையும் தப்பும் செய்யாமல் சிந்தித்து செயல்பட்டு உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை காணலாம். அது என்ன சிந்தித்து செயல்பட்டு? அதாவது எத்தனையோ குறைகளுடன் வாழ்வது எத்தனையோ ராசிகள். அந்த வகையில் சனி பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல ஆண்டுகளாக இல்லை வாழ்க்கையில் இது எல்லாம் நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, என்னத்தை பெருசாக ஆசைப்பட்டு போகிறோம், நல்லா படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குமா, நல்ல வேலை கிடைச்சிருந்தா அதிலிருந்து உத்தியோக உயர்வு கிடைக்குமா, உத்தியோக உயர்வு கிடைச்சிருக்கு, திருமணம் எந்த விதமான தொல்லை இல்லாத நடக்குமா, திருமணம் நடந்தாச்சு புத்திர வாக்கியம் கிடைக்குமா, வீடு இல்லாதவங்க இருப்பாங்க, நல்ல வீட்டில் வாழணும்னு ஆசையாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா அங்கங்கே வீட்டு வாடகைகளுக்கு சுற்றிக்கிட்டு அந்த வீடு கட்ட முடியாமல், வீடு கட்டுறதுக்கு உண்டான வழி இல்லாமல், இடம் இல்லாமல், இடம் இருந்தால் அந்த வீடு கட்டுறதுக்கு பொருளாதார உயர்வு இல்லாமல் வீடு கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுட்ருப்பீங்க. ஒருவேளை கட்டிய வீட்டை பாதியிலே நிற்க வச்சுட்டு காசு இல்லாமல் கடனாளிகளாக இருந்திருக்கலாம். ஒருவேளை கட்டி இருந்தால் கிரகப்பிரவேசம் செய்ய முடியாத சூழ்நிலையாக இருந்திருக்கலாம். இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது, இப்படியெல்லாம் பல சங்கடங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்களாக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்களுக்கு இது ஒரு அரிதான காலம். சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வந்தால் லாபத்தை கொடுப்பார், பல வகையில் நன்மைகளை செய்வார், கேட்ட இடங்களில் காசு பணம் கிடைக்கும். நீண்ட நாளாக உங்களுடைய கனவுகள் நினைவாக மாறக்கூடிய காலகட்டம்னு நாம் சொல்கிறோம். அதே போல் கடனாளியாக இருக்கீங்களா, கடனை தீர்ப்பதற்கு கடினமாக உழைங்க. சனி பகவான் எளிய முறையில் யாருக்கும் காசு பணத்தை கொடுக்க மாட்டார். ஆனால் சனி பகவான் கொடுப்பது என்பது கடினமான உழைப்பு, நேர்மை, பல வகையான உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியமாகவே இருக்கும். ஒரு பெரிய பழமொழி இருக்குது, சனி கொடுத்தால் யார் தடுப்பார், சனி கெடுத்தால் அதை யார் கொடுப்பார் என்ற நமது முன்னோர்கள் சனி பகவானை வைத்து பல வகையில் சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ரிஷபராசியான நீங்கள் சனி வக்கர நிவர்த்தி பெறுவதால் நன்மைகள் என்பது அதிகமாகவே இருக்கும். நற்பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானத்தில்தான் சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்று அமருகிறார். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி ஊதாரித்தனமாக பணத்தை செலவிடாமல், வருவது அதிகமாக இருந்தாலும் சரி குறைவாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரணும்.
கஷ்டங்களிலிருந்து மீண்டு வரணும். நல்ல வீடை கட்டிக்கிங்க. நல்ல வேலையை இப்போ வந்து வேலைக்கு வந்து முயற்சி செய்தீங்கன்னா நல்லபடியாக கிடைக்கும். அது சரிங்க, குரு ராகு கேது சரியில்லையே என்கின்ற கேள்வி வரும். குரு பகவான் பாதகஸ்தானத்தில் தான் இருக்கிறார். இது பாதகமான நேரம் தான் குரு பகவான் தருவது. பொருளாதாரத்தில் உயர்வு வரணும்னு கேட்டிங்கன்னாக்கா குரு துணை, குரு பலம் வேணும். எல்லா வகையான நன்மைகளும் செய்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும்னா குரு பலம் வேணும். குரு என்பவர் வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்ட நஷ்டங்களாக இருந்தாலும், தடைகளாக இருந்தாலும், எதிர்ப்புகளாக இருந்தாலும், ஏளனமாக இருந்தாலும் அதை குரு பலத்தால் வெற்றி கொள்ளலாம் என்கின்ற பழமொழி இருக்குது. குரு பலம்தான் உங்களுக்கு சில நேரங்கள் பாதகத்தை தரும். ஆனால் கொஞ்சம் கடினமான உழைப்புக்கு பிறகு தான் நன்மைகள் வந்து சேரும். இதிலிருந்து நீங்கள் ரிஷபராசிக்காரங்க ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கலாம். சனி வக்கர நிவர்த்தி பெறுகிறார். குரு பகவானையும் எதிர்த்து தரக்கூடிய பலன்கள் என்பது உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கின்ற தசாவை பொறுத்து தான். தசா நல்ல நிலையில் இருந்துட்டால் உங்களுக்கு வருவதை தடுக்க யாராலும் முடியாது. குரு பகவான் தடைகளை செய்தாலும் ராகு கேதுக்கள், ராகு பகவான் வந்து கெடுக்க மாட்டார். கேது பகவான் வந்து நான்காம் இடத்தில் இருப்பதால் உடல் நலத்தில் பாதிப்பு வரும். பொறுமை நிதானத்துடன் இருந்தால், சிந்தித்து செயல்பட்டால் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரலாம், கஷ்டங்களிலிருந்து மீண்டு வரலாம். நீண்ட நாள் ஆசைகளோ தேவைகளோ எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி கொள்ளலாம். கடன் படாதீங்க. கேட்ட இடத்துல காசு கிடைக்கும். ஏன் உங்களை எதிர்பார்க்காமலே பணத்தை கொடுப்பாங்க. இந்த ரெண்டரை வருஷம் போச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழரை சனியாக வந்துடுறாரு இல்லையா, அந்த நேரத்தில் நிறைய கஷ்டப்படுவீங்க. பொறுமையாக சிந்தித்து செயல்பட்டால் ரிஷபராசியான உங்களுக்கு பல வகையான நன்மைகள் இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.